பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கோவை வந்துள்ளார். இந்த நிலையில் பந்தயசாலை பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதிக்கு வந்த அவருக்கு அக்கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது தொண்டாமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமமுக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சதீஷ்குமார் தலைமையில் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்தனர். பின்னர் டிடிவி தினகரன் முன்னிலையில் தங்களை அமமுகவில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து புதிதாக வந்தவர்களுக்கு வாழ்த்து கூறி வரவேற்ற டிடிவி தினகரன் கட்சியின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்.